சம்மதங்கள் ஏன் சிறுகதை. எழுதியவர் பாவண்ணன் அவர்கள். வாசிப்பவர் கே பாலசுப்ரமணியன். ஆங்கில எழுத்துக்களின் வரிசையின்படிதான் எங்கள் நாலாவது வகுப்பு அட்டண்டன்ஸ் புத்தகத்தில் பெயர் எழுதி இருந்தார்கள். அடர்த்தியான பச்சை வர்ணத்தில் பெயிண்டிங் செய்த அந்த அட்டண்டன்ஸ் புத்தகத்தை பார்ப்பதற்கே மிரட்சியா இருக்கும். வீட்டிலிருந்து பள்ளிக்கூடம் செல்கிற வழியில் கூட இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்த கையோடு பயமும் சேர்ந்துவிடும். ஏற்கனவே அம்மாவும் ஆயாவும் சொன்ன கதைகளிலிருந்து யமனுக்கு அந்தரங்க காரியதரிசியான சித்திரகுப்தன் பற்றியும் அவன் சகல நேரங்களிலும் சுமக்கின்ற ஜன்ம மரண பதிவேடு பற்றியும் ஒரு உருவம் எனக்குள் திரண்டு உருவாகி இருந்தது. அந்த உருவத்தையும் அட்டண்டன்ஸ் புத்தகத்தையும் சம்பந்தப்படுத்தி பார்த்து பார்த்து மனசுக்குள் கலக்கத்தை உருவாக்கி கொண்டேன். ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம். இறைவணக்கம் முடிந்ததும் வரிசை வரிசையாய் வகுப்பறைக்கு செல்வோம். கடைசி பையன் உள்ளே நுழைகிற போதே ராமதாஸ் சார் வந்து விடுவார். ராமதாஸ் என்றாலே சிம்ம சொப்பனம். பிள்ளைகள்லாம் அவரவர் இடத்தில் நின்று கொண்டே வணக்கம் ஐயா சொல்லுவோம். உம் என்று சொல்லிக்கொண்டே அவர் மேஜைக்கு பக்கத்தில் போய் நின்று உட்கார் என்ற மாதிரி சைகை செய்வார். அந்த குரலும் செய்கையும் அசலான சிங்கத்தையே நினைவுபடுத்தும். மேலும் மனசு கலக்கத்தில் உழலும். பியூன் முனுசாமி தான் அட்டண்டன்ஸ் புத்தகத்தை சுமந்து வருவான். அவன் தோளில் ஏழெட்டு புத்தகங்கள் இருக்கும். அவன் தோள்பட்டையிலிருந்து தலையின் உயரத்துக்கு சரியாக இருக்கும். எந்த வகுப்புக்கு எந்த புத்தகம் என்றெல்லாம் அவனுக்கு தெரியாது. சார் முன்னால் என்று ஒவ்வொன்றாய் தோளிலிருந்து எடுத்து நீட்டி இதா என்பான். சார் ம்ஹும் என்பார். மறுபடியும் இன்னொரு புத்தகத்தை தோளிலிருந்து இறக்கி இதா, அந்த புத்தகமாக இருக்காது. சார் தலையசைப்பார். இத்தனை நாளுக்குள்ளே அவருக்கு ஆத்திரம் ஏறிவிட்டிருக்கும். முண்டம் முண்டம், கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா? படிக்கத்தான் தெரியல, ஒண்ணு ரெண்டாவது தெரிஞ்சுக்கிட்டு என்ன கேடு? மாசம் பிறந்து சம்பளம் வாங்குறல்ல, நாலாம் கிளாஸுக்கு ஏழாவது எட்டாவது அட்டன்ஸ் நீற்றிய என்று சத்தம் போடுவார். அவர் திட்டும் சத்தத்தை கேட்கிற போது எங்களுக்கு அப்படியே வயிற்றில் புளியை கரைக்கிற மாதிரி இருக்கும். உடம்புக்குள் சகல உறுப்புகளும் நடுங்குகிற மாதிரி இருக்கும். குரலில் அதிர்ச்சியில் என்றைக்காவது ஒரு நாள் இந்த கூரை விழுந்துவிடும் என்று தோன்றும். ஆனால் முனுசாமிக்கு அப்படியெல்லாம் தோன்றாது. காதிலே எதுவும் எதுவும் விழாத மாதிரி காவி கரையை பற்களை காட்டி சிரித்தபடி இன்னொரு புத்தகத்தை நீட்டி இதா என்பான். ஏ என்கிற எழுத்தில் ஆரம்பமானது ஆனந்தன் பெயர் மட்டும்தான். அவன் உள்ளேன் ஐயா என்று சொன்ன கையோடு என் பெயர் சொல்லப்பட்டுவிடும்.
அவர் கூப்பிட்டு நான் கைதூக்கி சொன்ன பிற்பாடுதான் மனசு திருப்திப்படும். கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது பயம் நீங்கி ஆசுவாசமாக உணர்கிற மாதிரி இருக்கு. என்னை கூப்பிட்டு முடித்ததும் கையை மேலே உயர்த்தி உள்ளேன் ஐயா என்று தயாராய் இருக்க வேண்டும் அவன். அப்படி ஒரு சூழலைத்தான் ராம் ராமதாஸ் சாரும் எதிர்பார்த்திருந்தார். இது நடக்காத பட்சத்தில் அவருக்கு கண்முன் தெரியாமல் கோபம் வந்துவிடும். மறுபடி பார்க்க நேரும் போது அறைந்து விடுவார். கால் சட்டை நனைந்து வருகிற மாதிரி நிற்க வைத்து திட்டுவார். வராத பையன்களுக்காகத்தான் இந்த நிலைமை என்றாலும் சின்னச்சாமி வராதற்கு நானும் அனுபவிக்க வேண்டியிருந்தது துரதிர்ஷ்டம்தான். பாலாஜி சார், ஏண்டா சின்னசாமி வரல? தெரியல சார். உங்க வீட்டு பக்கத்து வீடு தானடா அவன்? ஆமா சார். பக்கத்துல இருக்கிற பையன் ஏன் ஸ்கூலுக்கு வரலன்னு உனக்கு தெரியாதா? தெரியல சார். ஊருக்கு போயிருக்கானா? தெரியல சார். உடம்பு கிடம்பு சரியில்லையாடா? தெரியல சார். தெரில தெரிலங்கிறதுக்கு உனக்கு கண்ணு எதுக்கு, காது எதுக்கு, மூளை எதுக்கு? அறுத்து போடுடா எல்லாத்தையும். கடவுள் எதுக்குடா கொடுத்துருக்கா இதெல்லாம்? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்டா. களிமண்ணு மாதிரி நிக்கிறது இல்ல. நாளைக்கு என்ன விஷயம், ஏன் அவன் ஸ்கூலுக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும், புரியுதா? சரி சார். அந்த நிமிஷத்திலிருந்து என் பயமும் ஆரம்பித்தது. சின்னச்சாமி வராதற்கு என்னை இப்படி ஆட்டுவிக்கிறாரே என்று கலவரப்பட்டது மனசு. ஏற்கனவே சீக்கு கோழி மாதிரி என் உடம்பு, காற்றோ மழையோ கொஞ்சம் அதிகமானாலும் கூட உடம்புக்கு எந்த வியாதியாவது வந்து சேரும். சின்னச்சாமி வராதை பெரிய விஷயமாக்கி ராமதாஸ் சாரால் மிரட்டப்பட்டதும் மீண்டும் வியாதி வரும் போல இருந்தது எனக்கு. சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பிய போது உற்சாகம் இழந்திருந்தாலும் எப்படியும் ஆறு மணி சங்கு ஊதுவதற்குள் சின்னச்சாமி பற்றி புலன் விசாரணை செய்துவிட வேண்டும் என்று பரபரத்தது எனக்கு. ஆறு மணிக்கு பிறகு வெளியே இறங்கி போக முடியாது. ஏ அம்மா காலை ஒடித்து விடுவாள். புத்தகை பையை ஆணியில் தொங்க வைத்து விட்டு அம்மா கொடுத்த கேழ்வரகு அடையை தின்றுவிட்டு பாப்பாவோடு கொஞ்ச நேரம் ஆடுகிற மாதிரி ஆடி இருந்து விட்டு மெதுவாய் வெளியேறினேன். சின்னச்சாமி வீடு சாத்தியிருந்தது. கதவை மூடிக்கொண்டு தூங்கினாலும் தூங்கக்கூடும் என்று நினைத்து பெயரை சொல்லி கூப்பிட்டபடியே கதவை தள்ளி திறந்து பார்த்தேன். உள்ளே யாரும் இல்லை. அடுப்புக்கு பக்கத்தில் படுத்து கிடந்த பூனை ஒன்று என்னை கண்டு மிரண்டு டக்கென்று சுவரில் ஏறி இரவானத்தின் வழியே இறங்கி ஓடியது. பழைய பாய் ஒன்று மூலையில் கிடந்தது. முதலில் இருந்த மாதிரியே கதவை இழுத்து சாத்திவிட்டு வெளியே வந்து நின்று கொண்டேன். சின்னச்சாமிக்கு கணக்கும் ஆங்கிலமும் விஞ்ஞானமும் எப்போதும் கஷ்டமான பாடங்கள். மாதாந்திர டெஸ்டுகளில் எல்லாம் நூற்றுக்கு ஏழு எட்டு என்றுதான் எடுப்பான்.
இங்கிலீஷ் டிக்டேஷன் கொடுத்தால் பட் கட் என்று எப்போதாவது சுலபமான வார்த்தைகள் வரும்போது மாத்திரம் ஒன்று இரண்டு என்று எடுப்பான். மீதி நேரங்களில் எல்லாம் சைபர் தான். இதனாலேயே ராமதாஸ் சாரிடம் எக்கச்சக்கமாக திட்டும் உதைகளும் வாங்குவான். முண்டம் முண்டம் என்று குனிய வைத்து முதுகில் பட்டு பட்டென்று துணி துவைக்கிற மாதிரி சரமாரியா அடித்து விடுவார். சில சமயங்களில் சுவரோடு ஒட்ட வைத்து நாற்காலி போட வைத்து விடுவார். இதனால் தான் சின்னசாமி ஸ்கூலை விட்டு நின்று விட்டானோ என்று சந்தேகம் வந்தது. கூடவே அடிச்சு அடிச்சு விரட்டிட்டு எதுக்கு வர்றன்னு என்ன மிரட்டுறார் என்று சார் மேலும் கோபம் வந்தது. ஆனால் வெளியில் இதெல்லாம் சாத்தியமில்லை. அதன் விளைவுகள் எல்லாம் பயங்கரமா இருக்கு. கிருவி கர்வி என்ற பட்டங்கள் வரும். சார் உதைப்பது போதாதென்று அம்மாவும் அடிப்பார். எனவே கூடிய வரைக்கும் சின்னசாமியை சமாதானப்படுத்தி பள்ளிக்கூடத்துக்கு அழைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அடியின் வலியிலும் வேதனையிலும் மேலும் மேலும் பிகு செய்து ஒருவேளை சின்னசாமி மறுத்தாலும் கூட, இனிமே சாயங்காலம் விளையாட போற நேரத்துல இங்கிலீஷ் கணக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்டா சின்னசாமி, அஞ்சு ஆறுன்னு வாங்குற அளவுக்காவது கத்து கொடுக்குறேன்டா, கவலைப்படாத என்று தேற்றி தைரியப்படுத்தி அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். சாணிக்குடையை தூக்கி கொண்டு வந்த சின்னசாமி அம்மா தான் என்னை முதலில் பார்த்தாள். வாசல்லே நின்றிருந்த என் அவளுக்கு ஆச்சரியம் தந்திருக்க வேண்டும். யாரு? நான் தான் பாலாஜி. எதுக்கு நிக்கிறேங்க? சின்னசாமி இல்லையா? இல்ல, அவனைத்தான் பார்க்கணும்னு நிக்கிறேன். எதுக்கு? நாலு நாளா அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரல, அதான் சாரு அவனை பார்த்து கூப்பிட்றா அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் வரமாட்டான்னு போய் சொல்லு. ரொம்ப சாதாரணமாய் அவள் சொன்ன பதில் எனக்கு பயத்தை தந்தது. இத்தனை நேரம் வரைக்கும் சின்னசாமியை சமாதானப்படுத்துகிற கற்பனை மறந்து மனதுக்குள் சார் பற்றியும் இந்த பதில் மூலம் நேரப்போகிற சம்பவங்கள் பற்றியும் பயம் பரவி உடம்பு உதறியது எனக்கு. நாளைக்கு தான் வரமாட்டானா, இல்ல எப்பவுமே வரமாட்டானா? எப்பவும் தாண்டா போ, அப்புறம் பேச எதுவும் இல்லை என்கிற மாதிரி முந்தனையை உதறி முகத்தை துடைத்தபடி போய்விட்டாள். கொஞ்ச தூரம் நடந்து தந்தி கம்பத்தோரம் கோயில் வாசப்படியில் பாலத்து பக்கம் என்று என்னமோ தெருவை வேடிக்கை பார்க்கிற மாதிரி மாறி மாறி நின்று சின்னச்சாமி வரமாட்டானா என்ற பதபதைப்போடு எதிர்பார்த்தேன். அவனை பார்த்து ஒரு வார்த்தையாவது கேட்க மனசு துடித்தது. விளக்கு வச்சப்புறம் துறைக்க ஆட்டம் கேக்குதா? பின்பக்கமாக வந்த அம்மா மடேர் என்று பிரம்பால் அடித்த பிற்பாடுதான் சுயநினைவு வந்தது. வழியில் ஐயோ ஐயோ என்று அழுதேன். என்னடா ஆட்டம் உனக்கு என்று அம்மா மீண்டும் அடிக்க விசையுடன் கையை ஓங்கினாள். தப்பிக்க நகர்ந்த என் முயற்சிகள் பயனற்று போயின. கொத்தாக முடியை பிடித்து மறித்து அந்த பக்கம் இந்த பக்கம் அரை அடி கூட நகர முடியாமல் செய்து விட்டாள் அம்மா. சும்மாதாமா, சின்னச்சாமியின் விஷயத்தை சொல்ல எனக்கு பயமாயிருந்தது. நட வீட்டுக்கு. வீட்டில் கொஞ்ச நேரம் கூட எனக்கு இருப்பு கொள்ளவில்லை. பக்கத்து வீட்டில் சின்னசாமியின் குரல் எப்பதாவது கேட்குதா என்று கூர்மையாய் காது கொடுத்து கேட்டபடி இருந்தேன். ராத்திரி தூங்கப் போகிற வரைக்கும் கூட எந்த தடயமும் இல்லை. நேரம் ஆக ஆக என் பயமும் அதிகமாகியது. நடுநடுவில் ராமதாஸ் சாரின் முகம் ஓரிரு நிமிஷங்கள் மனசுக்குள் ஓடியது. மறுநாள் தூங்கி எழுந்தபோது எந்த ஞாபகமும் இல்லை. படிப்பும் எழுத்துமாய் கொஞ்ச நேரம் ஓட்டிவிட்டு குளித்து உடைமாற்றி பள்ளிக்கூட பையை எடுத்து போகும்போதுதான் சுரீர் என்று சின்னச்சாமியின் விஷயம் ஞாபகம் வந்தது. எல்லா சூழல்களிலிருந்தும் சட்டென்று மனம் விலகி பதட்டம் கூடியது. மெதுவாய் வீட்டை விட்டிறங்கி சின்னச்சாமியை பார்க்க ஓடினேன். நல்ல வேளை நான் போன நேரத்துக்கு சின்னச்சாமி திண்ணையில் தூங்கிக் கொண்டிருந்தான். பள்ளிக்கூடம் திரும்புகிற நேரத்தில் துளி கூட அவசரம் இல்லாமல் அவன் தூங்கி கிடப்பதை பார்க்க ஆச்சரியமாயிருந்தது. அருகில் நெருங்கி போய் மேலே கிடந்த போர்வையில் இழுத்தேன். கொஞ்சம் கூட அசைவில்லாமல் கிடந்தான் சின்னச்சாமி. ஒல்லி குச்சியான உடம்பு, அரிசி அலைக்கிற மாகாணி மாதிரி கழுத்து சிறுத்து கிடந்தது. கருத்த முகம், மந்திரித்து கட்டிய தாயத்து எலும்பு தெரிகிற மார்பு கம்மந்தட்டை மாதிரி துருத்தி கிடந்த தோள்பட்டை, எலும் என்னமோ இரவு முழுக்க பாரத்தை சுமந்து நடந்தவன் மாதிரி அசைவில்லாமல் கிடந்தான். சின்னசாமி, மெதுவாய் கிசுகிசுத்தேன். ஒன்றும் பதிலில்லாமல் போகவே நாலைந்து தரம் தொடர்ந்து கிசுகிசுத்தேன். அதற்கும் பதிலற்று போனதும் உடம்பை தொட்டு உலுக்கினேன். சின்னதாய் கண் விழித்த சின்னச்சாமியை பார்க்க சந்தோஷமாயிருந்தது. இனி எழுந்து உட்கார்வான் என்று எதிர்பார்க்கும் போது அவன் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். அதிர்ச்சியாய் இருந்தது எனக்கு. மீண்டும் சத்தமிட்டு உலுக்கினேன். இந்த முறை என் சத்தத்தை கேட்டு உள்ளிருந்து அவனுடைய அம்மா வந்து விட்டாள். யாரா அதை தூங்குறோன்னு எழுப்புறது? நான் தான் பாலாஜி. எதுக்கு அவனை எழுப்புற? பள்ளிக்கூடத்துக்கு? அவன் வரமாட்டான் நேத்தைக்கே சொன்னான்ல, போடா அவனை தூங்க விடு. இப்போதாவது அவன் எழுந்து விடுவான் என்று நப்பாசை இருந்தது எனக்கு. ஆனாலும் அப்படி எந்த ஆச்சரியமும் நடக்கவில்லை. அசையாமல் ஒரு கன்றுக்குட்டி மாதிரி தூங்கி கிடந்தான். அவனையும் அவன் அம்மாவையும் மாறி மாறி பார்த்துவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன் நான். அட்டண்டன்ஸ் புத்தகத்தை கையால் புரட்டும் ராமதாஸ் சாருக்கு என்ன பதில் சொல்வது என்று குழப்பமாக இருந்தது. என் வார்த்தைகளில் நம்பிக்கையற்று போகும் பட்சத்தில் அனாவசியமாய் வசவுகள் வாங்க வேண்டுமே என்ற கலவரப்பட்டது மனசு. பாலாஜி, உள்ளேன் ஐயா. அடுத்த பெயரை கூப்பிடாமலே என்னை நிமிர்ந்து பார்த்தார். சிங்கம் சுண்டலியை பார்க்கிற மாதிரி இருந்தது. சின்னசாமியை பார்த்தியாடா? ம் சார்.
என்ன எதுக்கு கூப்பிட்டார்ல? தூங்குனா சார், எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு வந்துட்டேன் சார். பொய் சொல்லாதடா, பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காது. சத்தியமா தூங்குனா சார். சி, எல்லாத்துக்கும் சத்தியம் செய்யாதடா முண்டம். நிஜமா பார்த்தேன் சார், தூங்குனான் சார். கண்ணை திறந்துட்டு மறுபடியும் தூங்கிட்டான் சார். நாளைக்கு இட்டாரியா? ம் சார். அவனை இட்டுக்கிட்டு தான் உள்ள ஒருத்தன் நுழையணும். நீ இல்ல உன்னை திருப்பி அனுப்பிடுவேன். சரி சார். சாயங்காலம் திரும்பி வரும்போது கொஞ்சம் கூட உற்சாகம் இல்லை. களையற்று கிடக்கிற முகத்தை பார்த்து ஜுரம் அடிக்குதா என்று பத்து தரமாச்சும் கேட்டாள் அம்மா. கழுத்திலும் மார்பிலும் தொட்டு தொட்டு உடம்பு சூட்டை சோதித்தாள். எதிலும் அக்கறை இல்லாமல் வெளியே வந்தேன். பிள்ளைகள் எல்லாம் பம்பரம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். மெதுவாய் நடந்து சின்னச்சாமி வீட்டு பக்கம் பார்த்தேன். வீடு சாத்தி இருந்தது. வருத்தத்தோடு கோயில் பக்கம் போய் உட்கார்ந்தேன். எந்த திசையிலிருந்தாவது சின்னசாமி வந்துவிட மாட்டானா என்று நினைத்தேன். எதேச்சாய் திரும்பிய போது கிராமணி கடை பக்கத்திலிருந்து சின்னசாமி வந்து கொண்டிருந்தான். இரண்டு கைகளாலும் அணைத்தபடி தலையில் பெரிய பாத்திரத்தை தூக்கி கொண்டு வந்தான். முதலில் அவன் சின்னசாமி தானா என்ற சந்தேகம் வந்து கால் நிஜார் நிறத்தையும் எலும்பான உடம்பையும் வைத்துத்தான் அடையாளம் காண முடிந்தது. சின்னசாமி! அவசரமாக எழுந்து ஓடினேன். நொடியில் எனது கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிட்ட மாதிரியும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தானாகவே ஒரு முடிவு வந்த மாதிரியும் தோன்றியது. மூச்சு இறக்கி இறக்கி அவன் பக்கத்தில் போய் நின்றேன். அவனும் நின்று என்னை பார்த்தான். அந்த பெரிய பாத்திரத்தை தூக்க முடியாமல் உடம்பு தள்ளாடுகிற மாதிரி இருந்தது. சோனியான அவன் நெஞ்சு கூடும் உள்வாங்கிய கண்களும் என்னை ரொம்பவும் சங்கடப்படுத்தியது. என்னடா காலையில எழுப்பு எழுப்பு ஏன்டா அப்படி தூங்குன? நான் கூப்பிட்டது காதுல விழலையா? உங்க அம்மா சொல்லலையாடா? நேத்துல இருந்து உன்னை தேடுறேன் பாரு. சீக்கிரம் சொல்றா பாலாஜி, எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது, போகணும். எதுக்குடா ஸ்கூலுக்கு வர மாட்டேன்? எதுக்கு கேக்குற? ராமதாஸ் சாருக்கு ரொம்ப கோபம், நீ வரலன்னு ஒரே ஆத்திரம். பார்த்து கையோட கூப்பிட்டாருன்னு என்னகிட்ட சொன்னாரு. இன்னைக்கு நீ உங்க வீட்டுல தூங்குறேன்னு அவகிட்ட சொன்னப்போ அவர் நம்பவே இல்லை தெரியுமா? சின்னசாமியின் முகம் துக்கம் கொள்கிற மாதிரி இருந்தது. உணர்வே இல்லாமல் சில நிமிஷங்கள் சூன்யத்தை பார்த்தபடி அப்படியே நின்றிருந்தான். கண்ணின் கோடியில் வருத்தம் தேங்கியது. ஸ்கூலுக்கெல்லாம் இனிமே வரமாட்டேன்டா பாலாஜி.
சார் உன்னை இனிமே அடிக்க மாட்டார்டா, வாடா. அதுக்கு இல்லடா பாலாஜி, கஷ்டமான பாடத்துல நான் உனக்கு சொல்லி தர்றேன்டா, டெஸ்ட்ல நீ நிறைய மார்க் வாங்கலாம்டா. அதுக்கு இல்லடா பாலாஜி. பின்ன எதுக்குடா? சினிமா கொட்டாயில முறுக்கு விற்கிறேன்டா நானு. ஸ்கூல்லாம் இனிமே கிடையாதுன்னு அம்மா சொல்லிடுச்சு. இப்ப கூட முறுக்கு மாவு தான் அரைச்சிட்டு போறேன். எனக்கு வருத்தமா இருந்தது. நம்புவது கஷ்டமா இருந்தது. எதனுடன் இதை சம்பந்தப்படுத்திக் கொள்வது என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. அவன் பேச பேச குரலில் ஏறிய வருத்தமும் முகத்தில் படிந்த கோடுகளும் கண்களில் தெரிந்த விவரம் புரியாத அச்சமும் என்னை ஒடுங்கச் செய்தன. நான் வரேன்டா பாலாஜி, முதலாளி திட்டுவாரு. மரம் மாதிரி நான் நின்றிருந்த போதே சின்னச்சாமி நகர்ந்து விட்டான். பாதங்களை அழுத்தி அழுத்தி வைத்து இடுப்பை ஒடித்து சுமப்பதற்கான உறுதியை உண்டாக்கி கொண்டு அவன் நடந்து சென்ற விதம் மனசில் பதிந்தது. மறுநாள் காலையில் எதிர்பார்த்த மாதிரி ராமதாஸ் சார் அட்டண்டன்ஸ் புத்தகத்தை வைத்துக் கொண்டு சின்னச்சாமி பற்றி என்னிடம் கேட்க ஆரம்பித்தார். அவன் பள்ளிக்கூடம்லாம் வரமாட்டானாம் சார், வேலைக்கு போறான் சார். அவனை பாத்தியா நீ? அவனேதான் சார் சொன்னான். என்னடா சொன்னான்? சினிமா கொட்டாயில முறுக்கு விற்கிறான் சார், ஸ்கூலுக்கெல்லாம் வரமாட்டேன்னு. அடுத்த நொடி திடுதிடுவென்று நடந்து வந்து என் வார்த்தையில் நம்பிக்கையற்று உச்சந்தலையை பிடித்து உலுக்கி பிடரியிலோ முதுகிலோ நாலு சாத்து சாத்த போகிறார் என்று நினைத்தபடி கலவரத்தோடு ராமதாஸ் சாரை பார்த்தேன். ஆனால் அட்டண்டன்ஸ் புத்தகத்தை அப்படியே மேஜை மேல் சரித்துவிட்டு அந்த நாற்காலியில் உட்கார்ந்து சார் கொஞ்ச நேரம் அந்த புத்தகத்தையே வெறித்து பார்த்தபடி இருந்தார். ஒரு வார்த்தை கூட இல்லாமல் வெட்டி விழுந்த கிளை மாதிரி சாய்ந்திருந்தார். அன்றைய தினத்துக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கவே இல்லை. எதுவும் புரியாமல் குழப்பத்தோடு சாரின் முகத்தை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தேன் நான். நன்றி.